முஸ்லிம்களின் பெருநாள் என்றாலே நினைவுக்கு வருவது வட்லாப்பம் தான். இம்முறை நான் வட்லாப்பம் செய்தேன். ஆனால் அதை வீடியோ பண்ண முடியாமல் போய்விட்டது. எனவே இன்னைக்கு நான் 5 முட்டை எடுத்து வட்லாப்பம் செய்து காட்டுகிறேன். என் உம்மாவின் ஊரில் ரொம்ப சுவையாக செய்வார்கள் வட்லாப்பம். அந்த முறையில் தான் நான் செய்திருக்கிறேன். வாங்க பார்ப்போம். 3 ஏலக்காயை தட்டி எடுத்திருக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் எடுத்து ரெண்டையும் சேர்த்து வறுத்து எடுத்திருக்கிறேன் இந்த மாதிரி. அதனுடன் 3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைத்து கொள்ளுங்கள். கரப்பட்டி 250 கிராமை இந்த மாதிரி பொடியாக்கி கொள்ளுங்கள். அதனுடன் அந்த சுகரையும் சேர்த்து மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். அரை கப் நீர் விட்டு குறைந்த நெருப்பில் கரப்பட்டி கரையும் வரை வைத்து இறக்கிக் கொள்ளுங்கள். 1.5 கப் தேங்காய் துருவலை அரை கப் நீர் விட்டு மிக்சி ஜாரில் அரைத்து கட்டிப்பால் எடுத்துக்கொள்ளுங்கள். 5 முட்டையை பீட் செய்து கொள்ளுங்கள். நுரை வரும் வரை பீட் செய்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரப்பட்டி சிரப்பையும் பாலையும் சேர்த்து மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுங்கள், மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். பின் தட்டில் ஊற்றி 45 நிமிடங்கள் நீராவியில் அல்லது ஓவனில் வைத்து இறக்கி எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கிறது வட்டலப்பம். நான் சொல்லும் மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். ரொம்ப சுவையாகவும் இருந்தது. வாசனை அள்ளுகிறது. சுவை எப்படி இருக்கென்று கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.